பத்தி சொல்றீங்க, பிரிஞ்சு போன காதலை பத்தி சொல்றீங்க, அதோட வலிகளை சொல்றீங்க, அழகா சொல்றீங்க. ஆனா ஒரு துன்பியலான காதலை பத்தி அதிகம் பேசலையே, எதனால? ஏன்னா இன்னைக்கு காதல் வந்து ஈவன் டுவெண்ட்டிஸ்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸ் யாரா இருந்தாலும் சரி, துன்பியல் காதல்ங்கிறது காதல் ஒரு பார்ட்டாவே இருக்கு. இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்கு. ஈவன் சமீபத்துல வந்த சில படங்கள்லாம் நம்ம பார்க்கணும். நீங்களே கேர்ள் ஃப்ரெண்ட் பத்தின ரிவ்யூஸ்லாம் எழுதிருந்தீங்க. ஆனா இப்ப அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால உங்களோட கவிதைகள் அதை இன்க்ளூட் பண்ணணும். பட் அதை பத்தி நீங்க பேசாததுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? இது மட்டும் தான் என்னோட கேள்வி.
ஏன்னா இந்த டாக்ஸி டாக்ஸிக் இருக்கு இல்லையா, ஒரு காதலர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய டாக்ஸிக். நாம் ஒரு பெர்சனை ஈவன் டாக்ஸிக் பர்சன்னு சொல்லி அடையாளப்படுத்திட முடியாது. ஏன்னா ஒரு உறவு டாக்ஸிக்காக மாறுவதற்கு இரண்டு பேரின் பங்குமே இருக்கிறது. அது ஒரு ஆள் தான் டாக்ஸிக்கு, ஆனால் அவர் டாக்ஸிக்காக மாறுவதற்கு இவர்கள் ஊக்கப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். உன்னை விட்டு என்னால் விலகணும், நீ இந்த டாக்ஸிக் எனக்கு போதலை, உனக்கு ஆ ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருச்சு உனக்கு எனக்கும் ஒத்து வராதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு நிறுத்த தெரியலை, நோ சொல்ல தெரியலை, இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கும் உனக்கும் ஒத்து வராதுப்பா அப்படின்னு சொல்ல தெரியலை. நாம் ஓகே அந்த ஏர்லியர் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இருபது இருபத்தி ரெண்டு அந்த அந்த வயது இருக்கு இல்லையா, அந்த வயதின் பக்குவங்கள் சரியாயிரும் சரியாயிரும்னு நம்ப செய்யுது. அப்போ அவங்க ஒரு பவுண்டரி செட் பண்ணுறாங்க. நீ இந்த அளவுக்கு நடந்துக்கிட்ட, இந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிட்டேன்னா உன்னை விட்டு விலகலாம், அந்த அளவுக்கு வருது. சரி ஓகே பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் உயரத்தை கூட்டிக்கலாம், இந்த அளவுக்கு நீ மோசமாக நடந்துக்கிட்டேன்னா உன்னை விட்டு விலகிருந்தேன். இப்படி இவர்கள் உயரத்தை கூட்டி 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 ஒரு நிலையில் தாங்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷனை சந்தித்த பிறகுதான் இவங்க விலகுறாங்க. அந்த சமயத்தில் அந்த பெர்சன் முழுமையான டாக்ஸிக்காக மாறி முடிச்சிருப்பான். ஆரம்ப ஏன்னா ஒரு ஆண் தன்னிச்சையாக அவன் வந்து ஒரு புரிதல் வாய்ந்த ஆணாகவே மாறிட முடியாது. இப்போ நான் இருக்கேன்னா உனக்கு பெண்களை பற்றி புரியும்னா எனக்கு நாற்பது இயர்ஸ் ஜேர்னி இருக்குது, நானுமே டாக்ஸிக்காக இருந்திருப்பேன். ஒரு இருபது வயசில் நான் வேறு ஒன்றாக இருந்திருப்பேன். அப்போ இந்த பெண்கள் நம்மளுக்கு வந்து கற்று தான் கொடுக்கணும். ஓ இப்படி தான் நீ என்னை கையாளணும், இதுக்கு என்ன கல்வியாக இருக்குது, நீ இப்படி தான் ஒரு பெண்ணை அணுகணும், இப்படி தான் ஒரு பெண்கிட்ட பழகணும். கல்வி கிடையாது, நாம் எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிறது தான். அப்போ எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கொண்டவர்கள் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும். ஏ இப்படி இருந்தால் நீ கிட்ட போகாத, இப்படி இருந்தாங்கன்னா நீ வந்து, நான் ஆண்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு பிடிக்கலன்னு ஒருத்தர் சொல்கிறான்னா விட்டுரு. இது டாக்ஸிக்காக மாறாமல் இருப்பதற்கான வழி. நீங்கள் மாறினதுக்கப்புறம் நான் எதையும் சொல்லலை, மாற மாற்றிடாதீங்க ரெண்டு பேருமே. இப்போ ஒரு கவிதை எழுதியிருப்பேன், அதாவது நீ என் கூட இருக்கக்கூடிய நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் நீ என்ன செஞ்சிட்டு இருக்க நான் வந்து கேட்க மாட்டேன். அண்ட் வந்து நள்ளிரவு தாண்டி உன்னுடைய அலைபேசியில் ஆன்லைன் காமிச்சா நான் வந்து யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், என்ன செஞ்சுட்டு இருக்கேன் நான் கேட்க மாட்டேன். இப்படி இப்படி நிறையா இருக்கும். இப்படி சொல்லி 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 அட் the எண்டில் வந்து என்னோடு இருக்கும்போது நீ என் காதலி, மற்ற நேரங்களில் நீ என் தோழி.
என் தோழியை கௌரவிக்கிறேன், என் காதலியை விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கவிதை முடியும். இப்போ இது வந்து ஒரு கோர். நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இது ஒரு உறவு டாக்ஸிக்காக மாறாது. ஏ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, எங்கே போகிற, எதுக்கு வர, என்ன ட்ரெஸ் போடுற, இதெல்லாம் குறித்து ஒரு ஆண் கேட்க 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 அந்த பெண் வந்து அவனுக்கு இசைவாக நடந்து கொள்வாள். இப்போ ஒரு ஆணுக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது தான் காதல்னு நாம கற்பிச்சு வச்சிருக்கோம். ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைக்கு அதுதான் காதல்னு தெரியும். திரைப்படங்கள் முதற்கொண்டு இலக்கியங்கள் முதற்கொண்டு அவளுக்கு அவள் மண்டையில் அதை தான் புகுத்தி வச்சிருக்கு. அவள் அதன்படி தான் நடந்துக்கிறா. அப்போ நாம அப்படி இல்லை, அப்படி நடந்துக்கிடாதேன்னு நாம் அதுக்கு வழியை காமிக்கணும். நான் ஆண்களுக்கும் காமிக்கிறேன், பெண்களுக்கும் காமிக்கிறேன். ஸோ வந்து ஒரு உறவு டாக்ஸிக்காக மாறாமல் இருப்பதற்கான வழியை தான் சொல்றேனே தவிர டாக்ஸிக்காக மாறிய உறவுகளை நான் சொல்லலை. ஏன்னா நான் ஆழமாக நம்புறேன் ஒரு டாக்ஸிக் பர்சன்னு. இப்போ ஒரு பெண் சொல்லுவா, எப்போ பார்த்தாலும் எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான், என்னடா மனுஷன், இவங்கெல்லாம் குடும்பம் நடத்த முடியுமா, இவங்களாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லும். இன்னொரு பொண்ணு, நான் எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு கண்டுக்கவே மாட்டேங்கிறான், என்னை அப்படியே விட்டுட்டான், எனக்கு அவனைய பிடிக்கவே இல்லை, அவனுக்கு என்னைய என் மேலே அக்கறை இருந்தால் தானே கேட்பான். அப்புறம் ரெண்டு எதிர்நிலை இருக்குது. ஒரு விஷயத்துக்காக ஒரு ஒரு பையனை ஒருத்தி டாக்ஸின்னு சொல்கிறான்னா, இதை இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு ஒருத்தன் ஏன் செய்யாமல் இருக்கிறான், இவன் ஏன் என்கிட்ட அன்லவா இருக்கான்னு இன்னொரு பொண்ணு கேட்டுட்டு இருக்கான். அப்போ நம்ம டாக்ஸிக்குன்னு எதை வரையறுக்கிறது? ஸோ வந்து இப்போ ஒரு பெண் என் வாழ்க்கைக்கு எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன ஒரு இந்த இந்த ஒரு பெண் டாக்ஸிக்குன்னு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு ஆணை தன் வாழ்நாள் கனவு காதலனாக ஒரு பெண் நினச்சிக்கிட்டு இருப்பாள். அப்போ நமக்கு தெரியும் எனக்கு எந்த மாதிரியான ஆண் என் வாழ்க்கைக்கு என்னோடு பயணிக்க தயாராக இருக்கிறான், அவனால் எவனால் ப தயா முடியும் அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ தெரியணும். தெரிஞ்சு அதனால சொல்ல அடிக்க சொல்ல, நீங்கள் வந்து பொய்யா இருக்காதீங்க, பொய்யா காதலிக்காதீங்க, உண்மையா இருங்க. உண்மையா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நான் இதுதான்ப்பா, இப்படித்தான்ப்பா நான் இருக்கேன், இப்படி இருந்தால் தான் என்னால், நீ எனக்கு ஏற்றவாறு நீ இருந்தால் நான் உன்னை காதலிப்பேன் அப்படின்னு சொன்னோம்னா ஆரம்பத்திலேயே இல்லை இல்லை இந்த குணம் எனக்கு ஒத்து வராது, இந்த மாதிரியான ஐடியாலஜி எனக்கு செட் ஆகாது, நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விலகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எதிர்காலத்தில் வரக்கூடிய சங்கடங்கள் வந்து நிறைய தவிர்த்துடலாம், தேவையே இல்லை. நாம் இந்த இருபதுகளின் உணர்வெழுச்சிகளை கொஞ்சம் நெறிப்படுத்தணும். அந்த வழிகளை எதிர்காலத்தில் செய்வோம். இது வரைக்கும் கொஞ்சம் செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இல்ல, அவரு எத்தனை லவ் பண்ணிருக்காரு? எத்தனை லவ்?
நான் என் பொண்டாட்டி தவிர யாருமே லவ் பண்ண மாட்டேன்.
சரி, எனக்கு ஒரு கேள்வி.
ஆ
நீங்க சொன்னதே தான், அதுல இருந்து ஒரு கேள்வி.
யா
இலக்கியத்தின் சொகுசு கவிதை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது சொகுசா இருப்பினும் கூட இந்த கவிதையில எது கடினமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், கவிதை இல்லையா? ஆக்சுவலாக கவிதைங்கிறது ரொம்ப நுட்பமானது, ரொம்ப ஆழமானது. இப்போ நான் எழுதக்கூடியது வந்து நான் இப்போ புது கவிதைகள் அப்படின்னு வச்சுக்கலாம், சரியா? ஆக்சுவலான ஒரு கவிதையை நான் எழுதிட்டேனான்னு கேட்டால் இவ்வளவு கவி ஒரு ஐநூறு அறநூறு கவிதை எழுதியிருக்கும்போது அதில் ஒரு ஐம்பது அறுபது வந்து இலக்கியத்தரம் வாய்ந்த கவிதைகளாக கண்டிப்பாக இருக்கும். நான் எல்லா கவிதைகளையும் அதே இலக்கியத்தரம் வாய்ந்த கவிதைகள்னு உயரத்தில் தூக்கி வைக்க மாட்டேன். ஸோ வந்து இப்போ பொது கவிதைகள்னு இருக்கு இல்லையா, பொது பொது கவிதைகள் வந்து கொஞ்சம் எழுதுவதற்கு நிறைய சிந்தனைகள் தேவைப்படும். இப்போ இவங்க நம்ம ரௌத்ரவாசிங்க ஒரு கவிதையை சொன்னாங்க, நெல்மணிகளை சித, அது ஆக்சுவலாக பொது கவிதையும் உறவும் இணைத்து எழுதக்கூடியது, இயற்கையும் உறவையும் இணைத்து எழுதக்கூடியது. இன்னொரு கவிதை வந்து இதே போல் இயற்கையும் உறவையும் இணைத்து எழுதுறது வந்து அடிவேரோடு பிடு பிடுங்கு பிடுங்கி எறியப்படுதல்னு ஒரு கவிதை உண்டு. இன்னொன்று இந்த மாதிரி இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இயற்கையை கவிதைக்குள்ளே கொண்டு வர்றது கொஞ்சம் எனக்கு சிரமமான காரியம். அண்ட் இன்னொன்று என்னென்னா, எனக்கு என் மனசில் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஏழு புத்தகம் கவிதைகள் இருக்குது. இந்த ஏழு புத்தகமும் மனசுக்குள்ளே இருந்த ஒரு ஒரு விஷயம், அதை எப்படியா நான் வந்து வெளியே கொண்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி எழுதி முடித்த ஏழு புத்தகங்கள். இப்போ நாவலும் அதே மாதிரி தான். இந்த நாவலுமே என்னோட மைண்டுக்குள்ளே ஒரு ஐடியாலஜி இருக்குது. ஓ, இப்படி தான் இதை அணுகணும், இப்படி தான் அதை கொண்டு போகணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்காக எழுதுனது நாவல். கள்ளினும் இனியவுமே அதே மாதிரி தான். இந்த காமத்துப்பாலை இந்த கோணத்தில் தான் அணுகணும், இந்த கோணத்தில் நீ பாரு, இந்த கோணத்தில் நீ பார்த்தன்னா நம்ம அதை ஒன்றும் தவறாகவோ இல்லை தவறான வழி நடத்தலோ இல்லை உண்மைக்கு புறம்பாகவோ இல்லை குறளுக்கு அப்படியே டோட்டல் அகென்ஸ்டாகவோ எதையுமே சொல்லலை. எல்லாமே அந்த பேராகிராஃப்குள்ளே அடக்கம். அதை நீ வாசிச்சேன்னா அது உனக்கு ஒரு செய்தியை சொல்லும், உனக்கு ஒரு நன்மையை சொல்லும், அவ்வளோ. அந்த மாதிரி.
லெட்டர் பேட்ல திருப்புறீங்க. அடுத்த கேள்வி இருக்கா? இருக்கா?
உங்க முன்ன சொல்லியிருந்த மாதிரி எழுத்து வந்து ரொம்ப எளிமையா இருக்கு. அப்பதான் சொன்னல, இப்ப தொடர்ந்து படிச்சுட்டு இல்லாதவங்க கூட படிச்சா புரியுற அளவுக்கு இருக்குல்ல.
ஓகே.
இது நீங்க வளைந்து செய்யற செயலா இல்ல கவிதை கடினமா இருக்க கூடாதுன்றது உங்க எண்ணமா?
இல்லை, எனக்கு அப்படி தான் வருது, எழுதுறதுக்கே அப்படி தான் வருது. இன்னொன்றுனா கடினமாக எழுது, நான் முதல்ல எழுதுவேங்க. எழுதி எனக்கு வாசிச்சு, பொதுவாக எனக்கு யாராவது வந்து எனக்கு கேட்பாங்க, கவிதை எழுதுவதற்கு முறையான வழிமுறை ஏதாவது எனக்கு சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. நான் அவங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு வழிமுறை தான், கவிதையை எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு எந்தெந்த சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டாலும் நீங்கள் எழுதிய அந்த கவிதையின் பொருள் மாறாமல் இருக்கிறதோ அந்த சொற்களை எல்லாம் நீக்கிருங்க. மிச்சம் எஞ்சக்கூடிய சொற்கள் இருக்கு இல்லையா, அந்த சொற்கள் வந்து நீ எதை மனசில் நினைச்சியோ அதை அப்படியே கன்வே பண்ணுவோம். பண்ணிருச்சுன்னா அது கவிதை, பண்ணலைன்னா அது தோற்று போன கவிதை, நீ வேற ஒன்று ட்ரை பண்ணு, அந்த மாதிரி. ஸோ நான் அப்படியே எழுதுவேன் ஃபுல் ஃபுல்லாக. இப்போ ஒரு பெரிய நீண்டமான கவிதைகள் இருக்கும் இல்லையா, ரெண்டு பக்கத்துக்கு நீளக்கூடிய கவிதைகள் இருக்கும். அது ஏன் ரெண்டு பக்கத்துக்கு நீளுதுன்னா என்னால் அதை சுருக்க முடியல. எந்த சொல்ல எந்த வார்த்தையை தூக்கிட்டாலுமே அது சீட்டுக்கட்டு மாதிரி உழஞ்சி விழுந்துருது, அது பொருளே இல்லாமல் போயிடுது. ஸோ அப்போ நீங்கள் குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய கவிதைகள் போகிறாமே அப்படி நீளமாக எழுதப்பட்டு சொற்களை குறைத்து பேராகிராஃப்களை குறைத்து ஒரு பத்து எழுத்துக்கு பத்து சொற்களுக்குள் நம்மளால் சொல்லிவிட முடியுதாங்கிற பரிசோதனையில் செய்யும்போது அது கரெக்டாக ஆப்டாக வந்து உட்காந்துருது. அது எனக்கு எழுத எளிதாக இருக்கும்.
இது பார்ட் த்ரீ இருக்கு, முடிச்சிட்டீங்க.
ஒளியா
ஆஹ் கேளுங்க, அப்புறம் கேட்டுக்கிறேன்.
கேள்.
அந்தரங்கம் தொடர்பா அதிகமா எழுதியிருக்கிறீங்க.
ஆ
இப்ப அந்தரங்கம் எழுதுறதுல என்ன சிக்கல் இருக்கு? அது எழுதுனதுக்கு அப்புறம் உங்க மேல வைக்கப்படுகிற பார்வைகள்ல என்ன சிக்கல் இருக்கு? இதை எழுதிட்டு நம்ம நம்ம ஒன்றும் சங்க இலக்கியத்தை விட அவ்வளோ அந்த இது இதுவா எழுதிடல, கட்டாயமா எழுதிடல.
யா
ஆனாலும் இதை பொ புதுமையில பாக்குறவங்க இல்ல அந்த அட்டைப்படம் முத கொண்டு உள்ள இருக்கிற நிறைய கருத்துக்கள் முத கொண்டு அந்தரங்கம் திரும்பி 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 வந்துகிட்டு இருக்கு. ஆனா இதை எழுதுறதுல என்ன சிக்கல் இருக்கு? இப்ப இதே அந்தரங்கத்தை ஒரு ஒருத்தர் குடிச்சிட்டு பேசினான்னா அவன் வேற, நாம அதை இலக்கிய நயத்தோடு எழுதிருக்கோம், நாம வேற.
ம்
இதை எழுதும் போது என்ன சிக்கல் இருக்கு? இதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க மேல நான் பார்வை எப்படி இருக்கு? அது அதனால உங்க மேல வந்த விமர்சனங்கள் எப்படி இருந்தது?
பொதுவாக நான் எழுதி முடித்த உடனே எழுத்துக்கும் எனக்கும் உண்டான தொடர்பை துண்டிச்சிருவேன்.
இப்போ அந்தரங்கத்தை பற்றி எழுதுறேன், இப்போ அதனுடைய பார்வை மாறும். ஓ யாத்திரியா, அவர் வந்து கள்ளக்காதலை பற்றி எழுதுவார், அப்படி இல்லைன்னா செக்ஸை பற்றி எழுதுவார். அப்போ என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நீங்கள் எதுக்கு செக்ஸை பற்றியும் இதை பற்றியும் எழுதுறீங்கன்னா, என்னால் மட்டும்தான் இதை எழுத முடியும், வேற யாராலையும் மிகச்சரியாக எழுத முடியாது. நீங்கள் எல்லாம் தவறுகாக எழுதிடுவீங்க. ஸோ தவறுதலாக நீங்கள் எழுதும்போது எழுதும்போது இதை மிகச்சரியான ஒரு கோணத்தில் இந்த எக்ஸ்டசியை, இந்த வித உணர்வை, இந்த காமத்தை ஒரு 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 சரியான வகையில் கொண்டு போய் கொடுப்பதற்கு என்னால் மட்டும்தான் முடியுது. அது ஒரு லேர்னிங் மாதிரி இருக்குது. ஸோ அப்போ வந்து உன்னால் முடியறதை செய்யணும் இல்லையா? என்னால் முடியும், அப்போ நான் பண்ணுறேன். அப்போ இதுக்கு நிறைய விமர்சனம் வரும். நீங்கள் ஒரு பிம்பப்படுத்தலாம், நீ இப்படிப்பட்ட முதல்ல வந்து ஆரம்பத்தில் வந்து இவன் காதல் சோக கவிதையாக எழுதக்கூடியவன் நாங்கள், அதுக்கடுத்து வந்து சினிமா விமர்சனம் எழுதக்கூடிய. ஆக்சுவலாக எந்த ஒரு பிம்பத்துக்குள்ளேயுமே நம்ம அடங்கிக்க நான் விரும்பலை. நிறைய பிம்பங்கள் இருக்குது, நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கலாம். இப்போ நீ செக்ஸை பற்றி எழுதுறியா, ஓ அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளராக வச்சுக்கோ, காதல் சோகத்தை பற்றி தான் எழுதுவார் வச்சுக்கோ, உனக்கு என்ன தோணுதோ நீ வச்சுக்கோ. பட் வந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து உனக்கு வரணும், உனக்குள்ளே எடுத்துக்கணும். நீ பெண்களை பற்றி தான் எழுதிட்டே இருக்க, பெண்களுக்கு நீ சொம்படிக்கிற, சரி அடிச்சுட்டு போகிறேன், பட் நான் எழுதுறேன் இல்லையா, எழுதுறதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு சின்ன புரிதல் இருக்கும் இல்லையா, ஒரு குட்டியோண்டு ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா, அந்த புரிதல் உனக்குள்ளே விழும், விழ விதை மாதிரி விழும். அது இன்னைக்கு நீ வெளிப்படையாக இன்னைக்கு கிண்டல் பண்ணிக்கிட்டாலும் நாளைக்கு வந்து அது அந்த சுச்சுவேஷன் எதிர்கொள்ளும் போது அப்படி ஒருத்தன் அன்னைக்கு சொன்னால சரி அப்படி பண்ணிக்கோ அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக அந்த மைண்ட் வந்து உன்னை ப்ராசஸ் பண்ணிடும். அதற்காக எழுதுறது முக்கியம், இந்த விமர்சனங்களை கண்டுகொள்றது கிடையாது.
இருங்க, ஒரு வாய்ப்பு. சார் சார் நீங்கள் ஏதோ ரொம்ப நேரமாக கேட்கணும் போல இருக்கு, கேளுங்க.
இல்ல சார், எப்போ வந்து உங்களுக்கு இந்த எண்ணங்கள் தோன்றுச்சு, இது வந்து மற்றவங்களுக்கு வந்து இந்த புரிதலை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு எங்க இருந்து உங்களுக்கு தோன்றுச்சு?
ம் எங்கே இருந்துன்னா, என்னோட நான் ஏற்கனவே புக்கில் எழுதியிருக்கேன், என்னோட ஒரு ஆசிரியர்னு வச்சுக்கோங்க. நான் பள்ளி பருவ காலத்தில் இருக்கும்போது அவங்க ஒரு யங் ஒரு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து அப்போதைக்கு ஒரு முப்பது வயது பெண்ணாக இருந்தாங்க. அவங்களுக்கும் கூட வேலை பார்க்கறக்கூடிய இன்னொரு வாத்தியாருக்கும் அஃபேரு அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடம் எல்லாம் ஒரே பரவல். அந்த டீச்சரை அதை எடுத்து நல்ல பாடம் எடுப்பாங்க, நிறைய பேருக்கு மதிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்காங்க. அவங்கள பிடிக்காத வேறு சில ஆசிரியர்கள் போனால் இது வந்து ஒரு வாய்ப்பாக மாறிடுச்சு. ஒரு பெண் வந்து இன்னொரு ஆண் கூட தொடர்பில் இருக்கா அப்படின்னு சொல்லி அவளை கீழ்மைப்படுத்தி அவளுடைய அத்தனை உயரங்களையும் தாழ்த்தி விடுவது, அத்தனை உய திறமைகளையும் நாம் நீக்கி விடுவது ரொம்ப வசதியாக இருந்துச்சு எல்லாருக்குமே. அப்போ எல்லாருமே அந்த பெண்ணை, அந்த டீச்சரை வந்து இந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தை தான் பார்ப்பாங்க. அவங்க கூட அஃபேரில் இருக்க ஒரு பொண்ணு அவ்வளோதானே அப்படிம்பாங்க. இந்த அஃபேர் கதை வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற வரைக்குமே வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு, பெருசு பெருசாக வளருது. இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் அங்கே சந்திச்சுக்கிட்டாங்களாம்ப்பா, அங்கே மீட் பண்ணிக்கிட்டாங்களாம்ப்பா, அங்கே ரூம் போட்டாங்களாம்ப்பா, இப்படி பசங்களுக்குள்ளேயே பேசுவாங்க. அப்போ வந்து எனக்கு அப்பயே தோணும், யார் எங்கே போனால் நம்மளுக்கு நம்ம படிக்க தானே வந்திருக்கோம், நம்ம படிப்போம். அந்த கதைகள் சுவாரஸ்யமாக இருந்தாலும் அதில் என்னால் ஈடுபட முடியல. ஏன்னா அந்த டீச்சர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர்களை பற்றிய யாருமே குறை சொல்கிறத வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. அப்புறம் வந்து ஒரு ஆஃப்டர் that அப்போ ஸ்கூல் முடிச்சு வெளியே வந்துட்டேன். ஒரு முப்பது வருஷம் கழிஞ்சிருச்சு. கழிஞ்சதுக்கு பிற்பாடு அதே டீச்சர் அதே வாத்தியார் ஒரு டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்காங்க. முடியெல்லாம் நரைச்சி போச்சு, உடம்பெல்லாம் தளர்ந்து போச்சு, அவங்களுக்கு வயசாயிருச்சு, டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யாருமே அவங்கள கண்டுக்கல.
அவ அதே உறவு தானே இருக்குது, அதே ஃப்ரெண்ட்ஷிப் தானே. யாரு கூட அவங்க எல்லாரும் அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இன்னைக்கு இவர்களுக்கு நாம் தரக்கூடிய இந்த கண்டுகொள்ளாத தன்மை இருக்கு இல்லையா, இதை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருக்கணுங்க. ஒரு இளமை தான் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவை வந்து கொச்சைப்படுத்துதுங்கிறது எவ்வளவு ஆபாசமான ஒன்று. ஸோ அப்போ இந்த ஆபாசமான கண்ணோட்டத்தை நம்ம மாற்றணும். எப்படி அப்போ நம்ம முதல்ல வந்து நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா கவிதை புக்கில் கவிதை மட்டுமே இருக்காது, பேராகிராஃப் நிறையா இருக்கும். கவிதையை தாண்டி நிறையா எழுதுவோம். அப்போ குட்டி குட்டி கவிதை நம்ம எழுதுறோம். எழுதி முடிச்சுட்டு அது ஷேர் ஆகும். ஷேர் ஆகிட்டு யாரா அவன் இந்த மாதிரி எழுதியிருக்கானே, போய் படிப்போம், போய் ஃபாலோ பண்ணுவோம், சரி வாசிப்போம் அப்படின்னு வந்து வாசிக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் கவிதை எழுத நீங்கள் வாசிக்க வந்து நீங்கள் வேற என்னெல்லாம எழுதிட்டு இருக்கீங்க அப்படிம்பாங்க. இந்த வேற என்னெல்லாம எழுதுறேன் பார்த்தியா, இதையெல்லாம் உன்னை வாசிக்க வைக்கத்தான் இந்த குட்டி குட்டி கவிதைங்கிற தூண்டில். நீ உள்ளவா, இதை பார்த்துட்டு உள்ளவா, இதை பார்த்துட்டு உள்ளே வந்துட்டு இதெல்லாம் வாசி. நீ அறிந்து கொள்ளாத ஒன்று இது வரைக்கும் நீ வந்து இந்த பெர்செப்ஷனில் பார்த்துருக்க மாட்டே, இந்த பெர்செப்ஷனில் பாரு, பார்த்து முடிச்சுட்டு இதில் உனக்கு என்ன விதமான உனக்கு ஒரு புரிதல் இருக்கும், நான் ஒன்று சொல்கிறேன், ரெண்டையும் நீ சரித்தவர்களுக்குள்ளே வச்சு பார்த்து நீ ஒரு முடிவெடு. சரியா? நீ வச்சிருக்கிறது தான் எனக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. அதற்காகத்தான்.
மேடம், நீங்கள் என்ன கேளுங்க கேளுங்க.
முன்ன நீங்க எழுத்து பயணத்தை ஆரம்பிக்கிறத காட்டிலும் இப்ப வந்து உங்களுக்கு ஃபாலோவர்ஸ், அதாவது வாசகர்கள், ரசிகர்கள் அதிகமா இருக்கிறாங்க.
யா
இப்போ இதுக்கப்புறம் இருக்கிற யாத்திரியோ இல்ல கார்த்திக் கிட்டயோ என்ன மாற்றம் இருக்குது? அந்த பொறுப்புணர்வு, அந்த கணம் இருக்குதா? அது உங்க எழுத்துல வந்து எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது?
இல்லை இல்லை கண்டிப்பாக இருக்குது. இப்போ வந்து ப்ரொஃபஷ்னல் மோடுன்னு மாறினதுக்கு அப்புறமாக, இந்த சோசியல் மீடியா மாறினதுக்கு அப்புறமாக, இதற்கு முன்னாடி நாம் ஒன்று எழுதுறோம்னா அந்த ஒரு பர்டிகுலர் அஞ்சாயிரம் பேருக்குள்ளே மட்டும்தான் அவங்களுக்கு நம்மள முன்னாடி இருந்தே தெரியும், நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த ப்ரொஃபஷனல் மோடு வந்து அதை தாண்டி வெகுஜனங்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது அவன் யாருன்னே திரும்ப வந்து திட்டுவான். இது இதெல்லாம் நாட்டுக்கு என்ன எழுதினாலும் சரி, ஒரு கவிதை எழுதணுமா, இது நாட்டுக்கு முக்கியமா, ஒரு திரைப்படத்தை எழுத விமர்சனத்தை எழுதணுமா, இது எதுக்கு சார் இப்படலாம், இதெல்லாம் எங்க சார் கேட்குங்க, அப்போ என்னடா சொல்லணும், சோசியம் சொல்லுங்க சார், சோசியம் சொல்லுங்க. சோசியம் சொன்னீங்கன்னா அது நாட்டுக்கு பயன்படும். ரிஷபராசிக்கு, நான் தான் ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஏன்னா நன்மை நடக்கும்னு கேட்பான். ரிஷபராசிக்கு நன்மையே நடக்காதுடா, இதுக்கு மேலே உங்களுக்கு சோசியம் கிடையாதுடா. ஸோ வந்து இந்த அழுத்தங்கள் உண்டு. பட் இன்னொன்று என்னென்னா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இப்போ இந்த கவிதையை தாண்டி எனக்கு சிறுகதைகள் எழுதணும்னு ஆசை, எனக்கு நாவல் எழுதணும்னு ஆசை. பட் இந்த ஆசைகளை எனக்கு தடை போட்டுக்கிட்டு இருக்கிறது எதுனா இந்த கவிதைகள் தான். எனக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கவிதையை பூரா நான் இறக்கி வச்சாதான் எனக்கு அடுத்துக்கு நல்லா போக முடியும். ஸோ வந்து நான் இறக்கி வச்சு அப்போ ஒரு பெருந்தக்க யாவல் நான் நாவல் எழுதுனா அப்படி தான், எல்லாத்தையும் எழுதி முடிச்சிட்டோம் நாவல் எழுதுவோம் அப்படிங்கிற அந்த ஃப்ரீ மைண்ட் இருக்கும்போது தான் என்னால் எழுத முடியும். அப்புறம் திருப்பி இப்போ சிறு சிறுகதை எழுதலாம்னு ஆசை வந்திருக்கு. நான் ஓவராக ஒரு ஏழு புத்தகத்தில் காதலின் அத்தனை உணர்வு நிலைகளையும் கொட்டி விட்டதாக நம்புகிறேன். எல்லா விதமான அந்த அந்த புத்தகத்தை வாசித்தோம்னா எல்லாருமே அந்த அந்த சீன்ஸ் பூரா கடந்து வந்திருப்பாங்க, கடந்து வராத காதலர்கள் இருக்க மாட்டாங்க. ஸோ ஹோல் உள்ளே இருக்குது. அதை வந்து இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு இப்போ ஓரளவுக்கு அந்த ஒரு நம்னஸ் வரும் இல்லையா, ரைட்டர் நம்னஸ் ஒன்று இருக்குது. ஓகே, எல்லாத்தையும் எழுதி முடிச்சிட்டோம், வேறு என்ன எழுதுறது? ஒரு பெரிய பிளாங்க் வரும். அப்போ ஓகே, இப்போ தான் புதுசாக ஒன்று செய்வதற்கான காலகட்டம். ஸோ எனக்கு அடுத்து சிறுகதை எழுதணும்னு ஒரு ஆசை இருக்குது. சிறுகதை எழுது அடையமாக அடுத்தது நீங்கள் சிறுகதை தொகுப்பைத்தான் எதிர்பார்க்கலாம் அடுத்த வாரம்.
அடுத்து யாராவது கேளுங்க.
எனக்கு
யா,
ஆ கேளுங்க.
கள்ளினும் இனியோட அட்டை படத்துல ஏன் அந்த பெண்ணை ஒரு திருமணமான பெண்ணா காமிச்சிருக்கீங்க? ஏதாவது காரணம் இருக்கா?
அப்படி எந்த காரணமும் கிடையாது. ஏஐ தான் கொடுத்துச்சு, வேறு காரணமே கிடையாது.
நான் இருங்க இருங்க, எனக்கு இப்போ கேள்வி ஞாபகம் வந்துச்சு.
சரியா?
சரி மேடம்.
ஓகே. ஸோ வந்து பார்த்தோன்னே எனக்கு அந்த அந்த படம் வந்து ரொம்ப என்னைய ஈர்த்துருச்சு. அதை பீட் பண்ணக்கூடிய வேறு சிலவற்றை நான் தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு அது கிடைக்கவே இல்லை. ஸோ இந்த கள்ளினும் இனிய நான் குற இது நம்மளுடைய தொகுப்புமே நிறையா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது குறளுக்கு மேலாக திருமணம் செய்துவிட்டு தன்னை விட்டு போன காதலனை பற்றி பேசக்கூடிய குறள்களாகவே இருக்குது மோஸ்ட்லி. அதாவது காதலர்களுக்கு இடையில் நடக்கக்கூடியவற்றை மட்டுமே பேசுகிறதா இருந்தால் நம்ம அதை கொஞ்சம் யோசிக்கலாம். பட் அப்படி இல்லாமல் முழுக்க முழுக்க இது நீங்கள் நிறையா பாருங்களேன். அதாவது ஒரு ஒரு தோழிக்கு கொடுத்துருந்தேன், அதை வாசிச்சுட்டு அவங்களால வாசிக்க முடியல, இல்லைனாலும் அதை வாசிக்க முடியல. அவங்க ஹஸ்பண்ட் ஆக்சுவலாக ஃபாரினில் இருக்காங்க. இது என்னால் வாசிக்க முடியல, என்னால் வந்து எனக்கு ஒரே ட்ராமாவாக மாறுது இந்த புத்தகத்தை வாசிச்சு. ஏன்னா இதில் நீ எழுதிக்கக்கூடிய இந்த இன்டென்ஸ் உணர்வு இருக்கு இல்லையா, கணவனை பிரிஞ்சு இங்கே வாழக்கூடிய மனைவி எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று இருக்கும். ஊராராக இருக்கட்டும், மற்ற கண்களாக இருக்கட்டும், தனிமையாக இருக்கட்டும், அது ரொம்ப அந்த பெண்ணை பாடாப்படுத்தும். நீ நான் என்னென்ன கஷ்டம்லாம் படுறனோ நீ அப்படியே எழுத்துல கொண்டு வந்து வச்சிருக்க, என்னால் இதை வாசிக்க முடியலன்னு திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்போ இது ஓவராலாக அவங்களுக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. யா
ரௌத்ரா சொன்ன அந்த ஹரி கதை இருக்கு இல்லையா, அதுல இருந்தும் இப்போ நீங்க ஷேர் பண்ண இதுல இருந்தும் எனக்கு ஒரு கேள்வி.
யா
ஒரு இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா, உங்களால வாசிப்புக்குள்ள ஈடானவங்க, இப்ப நீங்க கொடுத்த தோழி அவங்க ஒரு மாற்றம் நிகழுதுல, அந்த மாதிரி உங்களோட பிக்கஸ்ட் ஃபேன் மொமெண்ட், இந்த நொடி வந்து எனக்கு ஒரு ஒரு சரியான ஒரு இதுவா இருந்தது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு நினைவு இருக்கா?
ம் ஓகே. அதுவா, நான் சிந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு பையன் வந்தான். வந்து யாத்திரி உங்களை அர்ஜென்ட்டாக நான் மீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னா. சரி என்னய்யா பிரச்சனை அப்படின்னா. இல்லை நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்யா, இல்லை உங்களை பார்த்துட்டு போயிருந்தேன் அப்படின்னா. சரி நேராக வந்தான். வந்துட்டு என்னை பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்படி அப்படி ரசனையாக பார்க்குறான். எனக்கு என்னடா ஆச்சு உனக்கு, என்னடா பிரச்சனை உனக்கு? இல்லை நீங்கள் தான் என் காதலி அப்படின்னா. காதலியா? ஏன்டா? இல்லை நீங்கள் தான் என் கல்யாணி அப்படின்னா. எதுக்குடா? இல்லை நான் கல்யாணி ஒரு பிள்ளை காதலிச்சேன். சரி அப்புறம் வந்து எனக்கும் அவளுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, நார்மல் தான். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் சரிதான். ஆனாலும் நாங்கள் காதலிக்க தான் செய்கிறோம். சரிடா. ஆனால் நாங்கள் பேசிக்க மாட்டோம். ஆனாலும் நாங்கள் பேசிக்குவோம். எப்படி தெரியுமா? எப்படி? நீங்கள் ஏதாவது ஒரு கவிதை எழுதுவீங்க இல்லையா, அந்த கவிதை அவள் எனக்கு சொல்ல வேண்டிய கவிதையாக இருந்துச்சுன்னா அந்த கவிதையில் அந்த பொண்ணு லைக் போடுவாள்.
நான் அந்த லைக் இருக்கான்னு பார்ப்பேன். இருந்துச்சுன்னா அவள் எனக்காக சொல்றது நான் எடுத்துக்குவேன். அதே போல் நான் அவளுக்கு ஏதாவது சொல்லணும்னா எனக்கு அது போன்ற நீங்கள் எழுதக்கூடிய கவிதைகளை லைக் போடுவேன், அவள் புரிஞ்சுக்குவாள். அதனால் நீங்கள் தான் எனக்கு கல்யாணி, நான் உங்களை கட்டி பிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொன்னா நம்ப மாட்டீங்க. நிஜமாகவே ஒரு பெண்ணை அணைப்பது போல அணைத்து முத்தமிட்டு போனேன். எனக்கு உடம்புலாம் கூசிருச்சு. டேய் போதும்டா, சிந்து தான் என்னை விட்டு பிரிச்சா, டே யாத்திரையை விட்டுருங்கடா.
ரொம்ப நல்லா இருக்கு.
சிந்தக்கா, கேள்வி ஏதாவது கேளுங்க கேளுங்க. போதுமா?
ரைட், ஆ கேளு கேளு.
சரி, அருண் சார் நான் ஒரு கேள்வி. ஏன் வாசக சார்?
சரி, ரொம்ப எளி நல்ல கேள்வி. முதல் முதலாக நான் எழுதக்கூடிய இந்த சொற்கள் சொற்கோர்வையில் இருக்கு இல்லையா, இவற்றையெல்லாம் கவிதைன்னு நம்புவதற்கு எனக்கு வந்து ஒரு பெரிய தயக்கம் இருந்துச்சு. ஸோ அதனாலேயே இதெல்லாம் கவிதை யாராவது புத்தகமாக போடுங்கன்னு யார்கிட்டையும் போய் கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளோ கூச்சம். அப்போ அருண் வந்து முதல் முறையாக கேட்குறாரு. அப்போ நான் அருண்கிட்ட சொல்கிறேன், இல்லை அருண் இதெல்லாம் எனக்கு கவிதை மாதிரி எனக்கு தோணலை அருண் அப்படின்னு. அவர் ஒன்று சொன்னார், இது கவிதை இல்லைன்னா வேறு எதுதான் தோழர் கவிதை, இதுதான் கவிதை, நம்ம போடுவோம் அப்படின்னார். ஸோ முதல் புத்தகத்தை அருண் தான் வெளியிடுறாரு. வெளியிட்டதுக்கு பிற்பாடு எனக்கு ரொம்ப சொகுசான இடமா இது இருக்குது. இப்போ வந்தோம்னா பாலு இருக்கான், இன்னொருத்தன் அவன், நிறைய பேர் இங்கே இங்கே எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப தெரிஞ்ச ஒரு இடமா மாறி போச்சு. இங்கே இப்போ எவ்வளவு தெரிஞ்ச இடம்னா அடுத்த சிறுகதை தொகுப்பு வாசகசாலையிட தான் வரும்பா அப்படின்னு வாசகசாலையிடம் கேட்காமலே நான் அறிவு போட்டுருவேன். அந்த அளவுக்கான சுதந்திரம் எனக்கு இங்கே இருக்குது. அப்படிங்கும்போது எனக்கு இன்னொன்று, இவங்க பண்ணக்கூடிய ப்ரொமோஷன் இருக்குது தெரியுமா, வேற யாரும் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ யாத்திரிங்கிற ஒரு பர்சனை பெருவாரியான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது வந்து வாசகசாலை தான். ஒரு ஐயாயிரம் பேர் தான் எனக்கு தெரியும் அப்படின்னா அது ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு தெரிய வைக்கணும்னா அதுக்கு வாசகசாலை தான் காரணம். அப்படிங்கும்போது அதற்கு எனக்கு எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு வச்சுக்கோயேன். யா ஆ கேளுங்க, ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க.
எனக்கு ஒரே ஒரு கேள்விதான்.
நான் கேட்டிருந்தா வேண்டாம் இருப்பேன்.
சரி, என்னோட பேராசிரியர் வந்து ஒரு விஷயம் சொல்வாரு. ஏதேனும் இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறட்கள் திருக்குறள்கள்ல ஏதேனும் மூன்று திருக்குறள்களை எடுத்து அது உங்களுடைய வாழ்வினுடைய ஒரு கோட்டா இல்ல வந்து ஒரு கருத்தா எடுத்துட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வந்து அவ்வளோ மேன்மையாகவும் நல்லாவும் இருக்கும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நிறைய வகுப்புகள்ல இதை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாரு.
ம்
அப்படி யாத்திரி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கைக்காக ஒரு மூணு குறள்களை மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன குறளா இருக்கும் அந்த மூணு குறள்?
தீயினால் சுட்ட உள்ள தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுற்றவடு, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றன்று அன்றே மறப்பது நன்று. இன்னொன்று வந்து அது நல்ல குறள் ஆக்சுவலி, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன்.
ஷார்ட்டா போடலாம் நீங்க.
யா.